நடிகர் dhanush இயக்கத்தில் அவர் கதாநாயகனாக நடித்திருக்கும் idlykadai திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியாகியிருக்கிறது. படத்தின் திரைக்கதையை பொறுத்தவரை ஒரு சிறிய கிராமத்தில் குட்டியாக ஒரு இட்லி கடையை வைத்து தனது கைப்பக்குவத்தால் கொடிகட்டி பறக்கிறார் சிவனேசன் எனும் ராஜ்கிரண். தனது தந்தையைப் போலவே சமையல் கலையில் ஆர்வமுடைய அவரது மகன் dhanush வெளிநாடுகளில் சமையல் கலையில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார். ஒரு கட்டத்தில் ராஜ்கிரணால் அவரது இட்லி கடையை நடத்த முடியாமல் போகும் சூழ்நிலையில் வெளிநாட்டில் இருக்கும் அவரது மகன் dhanush மீண்டும் கிராமத்திற்கு வந்து தனது தந்தையின் தொழிலை மேம்படுத்தினாரா என்பதே idlykadai திரைப்படத்தின் மையக்கரு. dhanush, Nithya Menon, Rajkiran, Sathyaraj, இளவரசு, பார்த்திபன், சமுத்திரக்கனி, அருண் விஜய் என ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த idlykadai திரைப்படத்தில் நடித்திருக்கிறார்கள். அனைத்து நடிகர்களும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மிகவும் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சிவனேசன் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் ராஜ்கிரண் தனது தூய்மையான நடிப்பை யதார்த்தமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். மொத்தத்தில் நடிகர் dhanush இயக்கி கதாநாயகனாக நடித்திருக்கும் idlykadai திரைப்படம் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தாக அமைந்திருக்கிறது.